ஓம் நம சிவாய ஓடி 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 உக்கனந்த ஜோதியை நாடி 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 நான் களம் கலைந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாந்தவர்கள் கோடி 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 கோடியில் நிறைந்த கோடியே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயேது நீயதேது நடுவில் நின்ற தேதடா கோண தேது குருவ தேது கூறிடும் குலாமரை அவதேது அழிவதேது அப்புறத்தில் அற்புதம் ஈனதேது ராம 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 என்ற நாமமே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம ஓம் நம ஓம் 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 நம ஓம் அஞ்ச பூத பாவிகள் அஞ்சலத்தில் ஓரெழுத்து அறிந்த கூற வல்லிறே அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன் இடக்கை சங்கு சக்கரம் வழக்கை சூலமான் முழு எடுத்த பாத நேன் முடி இந்திசைக்கும் அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லறை ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவா சிவாய ஓம் ஓம் நம சிவாய உருவுமல்ல வெளியும் அல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல மருவுமல்ல காதல் அல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல போகு மாவிதானுமல்ல அரியதாகி நின்ற நேர்மையாவற் காணவல்லரும் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயவம் ஓம் நம சிவாய மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார் வெண்கலம் கவிந்த போது வேண்டும் என்று பேணுவார் நண்கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று ஓடுவார் என் கலந்து நின்ற மாயம் என்ன மாய மீசனே ஓம் நம சிவாயவோம் ஓம் நம சிவாய ഓം നമ ശിവായ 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 ആണവൻ ചലു തുളേ അണ്ടമും അഹണ്ടമും ആണവൻ ചൊളുത്തളെ ആദിയാണ് മൂവറും ആണവളു തുളി ആഹാരമും മഹാരമും ആണവു തുളെ അടങ്ങാവൾ ട്ടേ ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 நினைப்பதொன்று கண்டிலே நீ இயலாது வேறிலை நினைப்புமாய் மறுப்புமாய் நின்ற மாய்கை மாய்கையை அனைத்து மாய் அகண்டமாய் அநாதி முன் அனாதிய எனக்கும் நீ உனக்கும் நான் இருக்குமாறு எங்கனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 பண்டு நாள் பறித்தறிந்த பன்மலர்கள் எத்தனை பாலிலை விட்ட மந்திரங்கள் எத்தனை தெரிந்த போது ரைத்த நீர்கள் எத்தனை மீளவும் சிவாலயம் சூழ வந்தது தனை ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்க என்றால் அசங்கமோ கம்பமற்ற பார்க்கடல் கலங்கம் என்ற கலங்கமோ இன்பமற்ற யோகியை இருந்து அணுகுமு சம்ப நம்பலத்துளை தெரிந்ததே சிவாயமே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயவும் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயவும் ஓம் நம சிவாய சிவாயவும் ஓம் நம சிவாய்வனும் எழுத்தினாள் அகன மேலும் ஒவ்வெனும் எழுத்தினால் உருத்தரித்து நின்றனை அவ்வெனும் எழுத்தினான் மயங்கினார்கள் வையகம் அவவும் ஒவ்வொமாய் அமர்ததே சிவாயமே ஓம் நம சிவாயவோம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம ஓம் நமாயம் ஓம் நமாய ஓம் நம ஓம் மூன்று மண்டலத்திலும் முட்டின்று தூணிலும் நன்ற பாம்பின் வாயிலும் நவீன்ற அக்ஷரம் இன்று தாய் எடுத்துரைத்த மந்திரம் தோன்றுமோர் இழுத்துள்ளே சொல்ல வெங்குதில்லையோ ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 நம சிவாய அஞ்சலுத்தம் நிற்குமே நிலைகளை नमः शिवय पुराणमाणे नम शिव अञ्चलं नम् उलेक नम शिव उन्मयै नुरैश्च ॐ नम शिवाय ॐ नम शिवाय ॐम शिवाय ॐ नम शिवाय ॐम शिवाय ॐ नम शिवाय ॐ नम शिवाय ॐ नम शिवाय இல்லை இல்லை என்று எம்புகின்ற ஏழைக்கால் இல்லை என்று நின்ற ஒன்று இல்லை என்னாகுமோ இல்லை இல்லை என்று இரண்டும் மூன்று நின்றதை எல்லை கண்டு கொண்ட தினி பிறப்பது இங்கு இல்லையே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய

ശിവായ വിൽിലുള്ള ദേവർ അറിയോ നോമൈപ്പൊരു കണ്ണിലിയാകെ കടന്ന് നമ്പറാൻ മണ്ണെല്ലാം പെപ്പടുത്ത മലരടികൾ വൈത്ത പിൻ അന്നലാരം എം ഉളേ അമർന്ന് വാൾവുന്മയേ ഓം നമ ശിവായ ഓം ഓം നമ ശിവായ ഓം നമ ശിവായം ഓം നമ ശിവായ ഓം നമ ശിവായം ഓം നമ ശിവ आहारमाण तम्बलं मनाद्या तम्बलं उहारमाण तम्बलं उम्मय तम्बलम् आहारमाण तम्बलं वडवमाण तम्बलं सिहारमाण तम्बलं ते शिवयमे ॐ नम शिवय ॐ नमः शिवाय ॐ नम शिवय ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ओम् ஒளியிலே இருந்திடும் தன்மையான மந்திரம் சமைந்த ரூபமாகிய வெண்மையான மந்திரம் விழுந்து நீரதானதே உண்மையான மந்திரம் தோன்றுமே சிவாயமே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ॐ नमः ॐ नमः शिवाय मे उणर् मे उणर् पं ॐ नमः शिवाय मे तन् ॐ नमः शिवमे उण ॐ नमः उत्कलन्द उकलं ॐ नमः शिवाय ॐ नम शिव ओं नम शिव ओम् ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय शिवाय ॐ नमः शिवाय तिरुचिक्षम्बलम्